Om Sairam. Sagalamum Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு சாய் சகோதரியோட அற்புதமான ஒரு மிராக்கலை தான். பட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை லைக் பண்ணிடுங்க அண்ட் மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய அற்புதங்களை என்கிட்ட நீங்கள் ஷேர் பண்ணணும்னு நினச்சா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் தாராளமாக உங்கள் மிராக்கிள்ஸை ஷேர் பண்ணலாம். பட் ஷேர் பண்ணிவிட்டு கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணணும். நான் ஒவ்வொன்றா பார்த்து நிச்சயமாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த வஸ்திரம் வந்து ஷீரடியில் பாபாவுக்கு நூற்றி எட்டாவது சமாதி தினத்தை அன்னைக்கு உடுத்தின வஸ்திரம். இது ஏன் இப்போ நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், இந்த சமாதிக்கு நூற்றி எட்டாவது சமாதிக்கு போட்ட இந்த வஸ்திரம் வந்து எவ்வளோ ஸ்பெஷலாக எடுத்து வச்சுருப்பாங்க கோயிலில். இந்த வஸ்திரம் நம்மளுடைய சாய் சகோதரியோடைய வீடு தேடி வந்துச்சு அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? எஸ், அற்புதம் அதுதான். பட் அதுக்கு முன்னாடி பாபாவுடைய சில சூட்சமமான குறிப்புகள், எப்படி கனவு மூலயமா மனம் அமைதி இல்லாத சகோதரியோடைய கனவுல வந்து உனக்கு வந்து மன அமைதி தேவைப்படுது அப்படின்னு சூட்சமமாக எப்படி சொன்னார் அப்படின்னு சொல்கிறேன், கேளுங்க. அதுக்கப்புறம் அப்படியே நம்ம வரிசையாக மிராக்களுக்கு வரலாம். என்னென்னா, இந்த சாய் சகோதரியோட பேர் வந்து முத்துமணி. இவங்க ஃபஸ்ட்டு சென்னையில் இருந்தாங்களாம், இப்போ மதுரையில் இருக்காங்களாம். ஸோ தீவிரமான பாபாவுடைய டிவோட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. தீவிரமாக, அதாவது எப்படின்னா, வீட்டில் எல்லா வேலையும் செஞ்சுட்ருப்பாங்களாம். எல்லா வேலையும் முடிச்சுட்டு எப்படா பாபா முன்னாடி உட்காரலாம் அப்படின்னு இருக்கும். டக்கு டக்குன்னு வீட்டு வேலையை முடிச்சுட்டு நம்மெல்லாம் டிவி முன்னாடி உட்காரணும்னு நினைப்போம். ஆனால் இந்த சகோதரி வந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு சீக்கிரமாக போய் பாபா பக்கத்தில் பாபா முன்னாடி போய் உட்காரணும், பாபா கிட்ட பேசணும், மனது மனசு விட்டு பேசணும். ஆனால் எப்போ வந்து இவங்க எப் திரும்பி பார்த்தா தூக்கம் இருக்காது, ஆள் இருக்க மாட்டாங்க. எங்கே இருக்க பார்த்தா பாபா முன்னாடி தான் உட்காந்துருப்பாங்களாம். கணவர் மகன் எல்லாம் தூங்கிட்டு இருக்கும்போது பன்னெண்டு மணி ஒரு மணி நைட்டாக இருந்தாலும் பாபா முன்னாடி உட்காந்துட்டு அழுவாங்களாம். ஸோ எதுக்கு அழறாங்க அப்படின்னு பார்த்தா அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு குழப்பம், மனசஞ்சலம், அது போல் அண்ட் மன அமைதி இல்லை, சுற்றி இருக்க ஜனங்கனாலேயும் சொந்தக்காரங்கனாலேயா அப்படின்னு தெரியலை, ஏதோ ஒரு பிரச்சனை, அது நினச்சி அவங்க உள்ளுக்குள்ளே வந்து வருந்துறாங்க. எப்போல்லாம் கவலை வருதோ பாபா முன்னாடி உட்காருவாங்க, அழுவாங்களாம். எதுக்கு அழுவாங்க அப்படின்னு தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு மனக்குழப்பம், மனசஞ்சலம். ஸோ மன அமைதி இல்லை, நல்ல தூக்கம் இல்லை, அவங்களுக்கு நோய் நொடின்னு எதுவுமே இல்லை, பணம் காசு கஷ்டம் எந்த கஷ்டமும் இல்லை. ஆனால் ஏதோ ஒரு சின்ன விஷயத்துக்காக அவங்க மன அமைதியை வந்து இழக்கிறாங்க. அப்போ ஒரு நாள் அவங்களுக்கு ஒரு கனவு வருது. இவங்க வீடு வந்து சென்டரில் இருக்குமா. ஸோ கரோனா சமயத்தில் வந்த கனவுன்னு சொல்கிறாங்க. இவங்க வீட்டுக்கு வந்து யாரோ ஒருத்தர் லாரியில் தண்ணி எடுத்துகிட்டு வந்து வைக்கிறாரு, குடத்துல தண்ணி கொண்டு வந்து வைக்கிறாரு. குடத்துல தண்ணி கொண்டு வந்து வைக்கிறாங்க. இந்த குடத்துல வந்து தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதை வந்து அவங்க பார்க்குறாங்க. அப்போ அவங்க கொண் தண்ணி கொண்டு வந்து வச்சவர் பெயர் வந்து கருணாகரன். இப்போ இவங்க கேட்குறாங்க, என்ன கருணாகரன் சாந்தி வரலையா அப்படின்னு கேட்குறாங்க.
சாந்திங்கிறது கருணாகருடைய ஒய்ஃபு. அப்போ கருணாகரன் என்ன சொல்கிறாருன்னா, சாந்திக்கு தாமா உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்கிறாரு. இதோட கனவு முடிஞ்சுது. அப்போ அவங்களுக்கு காலையில் புரியுது கனவுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தா, சாந்திக்கு தான் உடம்பு சரியில்லை அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, எனக்கு சாந்தி தேவைப்படுது, என் மனசுக்கு அமைதி தேவைப்படுது, சாந்தி தேவைப்படுது. அது வந்து நிலை நிலை குலைஞ்சு நிலை இல்லாமல் கலங்கி போய் இருக்கிறதுனால அதுக்கு வந்து அதாவது அந்த சாந்தி தேவைப்படும் அந்த மனசுக்கு உடம்பு சரியில்லை. உங்களுக்கு மனசுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா தான் நமக்கு வந்து நிம்மதியை இழக்கிறோம். நிம்மதி இழக்கிறோம் அப்படின்னா சாந்தி கிடைக்கல, சாந்தி இல்லைன்னு அர்த்தம், மன அமைதி இல்லை அப்படின்னு அர்த்தம் இல்லையா? அப்போ என்ன அர்த்தம்? அந்த மனசுக்கு தான் உடம்பு சரியில்லை. அதையே தான் கனவுல வந்து சாந்திக்கு தாமா உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னாராம். அப்போ அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, நமக்கு சாந்தி தேவைப்படுது, மனசாந்தி இல்லை அப்படின்னு பாபா சொல்கிறாரு அப்படின்னு அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. எவ்வளோ அழகாக ஒரு சூட்சமமான கனவுகளை கொடுத்து புரிய வைக்கிறாருன்னு பாருங்க. ஸோ இப்படியே போகுது. இவங்க ஒரு நாள் பாபா முன்னாடி உட்காந்து என்ன சொல்கிறாங்கன்னா, பாபா என்னை சுற்றி இருக்கிற உறவுகள் எல்லாம் பொய்யா இருக்காங்க, யார் உண்மையை பேசுகிறாங்க, யார் புறம் பேசுகிறாங்க, யார் நல்லவங்களா இருக்காங்க, யார் நடிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியலை, இப்படி இருக்காங்களே பாபா, நீங்கள் என் கூட தான் இருக்கீங்களா? நீங்கள் என் கூட தான் இருக்கீங்க அப்படின்னா எனக்கு நீங்கள் உணர்த்தணும், என் வீட்டில் நீங்கள் இருக்கீங்கன்னு எனக்கு நீங்கள் காட்டணும், காட்சி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்டு முடிச்சுட்டு வாட்ஸ்அப்பை ஓப்பன் பண்ணுறாங்க. இவங்க நிறைய குரூப்பில் இருப்பாங்க போல். ஸோ டெய்லியும் குரூப்லேருந்து இவங்களுக்கு ஃபோட்டோஸ், வீடியோஸ் இந்த மாதிரியெல்லாம் நிறையா வருமா, ஒரு சில குரூப்லேருந்தெல்லாம் வருமா. ஸோ நிறைய கான்டாக்ட்ஸ் இருக்குது அவங்களுக்கு. ஒருத்தருடைய ஸ்டேட்டஸ் இவங்க செக் பண்ணி பார்க்குறாங்க. அவங்க ஸ்டேட்டஸில் வந்து பாபாவோடைய வஸ்திரம், இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, வீடியோ ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி இந்த பாபாவுடைய வஸ்திரம் வந்து இந்த மாதிரி அவங்க வீட்டில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஸ்டேட்டஸ் வச்சுருக்காரு போல். அதை பார்த்தோன்னே இவங்க ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, என்ன அப்படின்னு கேட்டால், இது வந்து பாபாவுக்கு ஷீரடியில் பாபாவுக்கு நூற்றி எட்டாவது சமாதிக்கு உடுத்தின வஸ்திரம், இது வந்து இப்போ இங்கே பக்தர்களுடைய வீட்டுக்கு உலா வருது அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அப்போ அவங்க வந்து கோயம்புத்தூரில் இருக்காங்க. அதாவது சொன்னவர் வந்து சொல்கிறாரு கோயம்புத்தூரில் இருக்குது அப்படின்னும். அவர் கோயம்புத்தூர் சேர்ந்தவர் தான் போல், எனக்கு சரியாக தெரியல. அப்போ இவங்க வந்து பேசுகிறாங்க, டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணுறாங்க. அப்போ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படியா, ரொம்ப சந்தோஷம், அப்போ என் வீட்டுக்கும் இதே போல் வருமா, அனுப்ப முடியுமா இந்த வஸ்திரத்தை அப்படின்னு கேட்குறாங்க. தெரியலை சாய்ராம், நான் கேட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி, நீங்கள் வந்து எதுக்கும் ரெடியாக இருங்க, நீங்கள் வந்து வீட்டில் தயார் பண்ணுங்கள், எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுங்கள் பூஜைக்கு, நான் வந்து கேட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களும் பாபா வருவாருன்னு நம்பிக்கையோட வீட்டில் பூஜைக்காக பாபாவை வரவேற்கிறதுக்கு எல்லா ஏற்பாடுகளையும் தடபுடலாக செய்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் அவங்க வீட்டுக்கு நாங்கள் வந்து கொண்டு வர்றோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த, நல்ல விஷயத்த வந்து சொல்கிறாங்க. ஸோ அப்போ வேற ஒரு வீட்டில் இருந்திருக்கு வஸ்திரம். இவங்க ரிக்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. உடனே இவங்க வீடு தேடி அந்த வஸ்திரத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதாவது பாபா ஷீரடியிலிருந்து விரும்பி இவங்க வீடு தேடி வந்திருக்காங்க. எந்த சமயம் அப்படின்னா, நீங்கள் என் வீட்டில் இருக்கீங்களா, நீங்கள் என் கூட தான் இருக்கீங்களா, என்னை சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் பொய்யா இருக்காங்களே, நீங்கள் மட்டும்தானே நிஜம், நீங்கள் நிஜம் அப்படின்னா நீங்கள் என் வீடு தேடி வரணும், என் வீட்டில் இருக்கேன் அப்படின்னு நீங்கள் காட்டணும்னு சொன்ன அந்த நேரம் பாபா நூற்றி எட்டாவது சமாதிக்கு அவர் கொடுத்துன அந்த வஸ்திர ரூபத்தில் இவங்க வீடு தேடி வந்திருக்காரு. அதுக்கான வீடியோஸ் கிளிப்பிங்ஸை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன், பாருங்கள். ஸோ இந்த கிளிப்பிங்ஸ் தான் அது. பாபாவை வரவேற்க எல்லா ஏற்பாடுகளையும் அவங்க பண்ணுறாங்க. பாபா முன்னாடி விழுந்து கும்பிட்றாங்க. அதோ அந்த பிளாக் கலர் பேக்கில் நடுவில் தெரியுங்களா, ஸ்டூல் மேலே இருக்கிறது தான் பாபாவுடைய வஸ்திரம். மேலே வந்து ரோஜா இதழ்களையும் மல்லிப்பூவையும் வச்சு அலங்கரிச்சிருக்காங்க. சரி, எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்ல நமக்கு. இதோட முடிஞ்சுதா? இல்லை. வீட்டுக்கு வந்தது மட்டும் இல்லாமல் நான் வீட்டில் இருக்கேன்னு அந்த வஸ்திரத்தில் காட்சி கொடுத்துருக்காரு பாருங்க. அதுதான் செம்ம ஹைலைட்டான விஷயம். இந்த பேக்கில் இருக்கிறது தான் அந்த வஸ்திரம். இந்த வஸ்திரத்தோட லெஃப்டில் பாருங்கள், தீப ஒளி அதில் ரிஃப்ளெக்ட் ஆகிருக்கு. அந்த பேக்கில் ரிஃப்ளெக்ட் ஆகி அதில் அவ்வளோ தெளிவாக அழகாக பாபாவுடைய முகம் தெரியுது. ஸோ என்னன்னு சொல்கிறது, என்னை கேட்டால் வஸ்திர ரூபத்தில் அவர் வீட்டுக்கு வந்ததே ஒரு காட்சி தான், ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ரெசன்ஸ். அதாவது நான் உன் கூட தான் இருக்கேன், நீ ஏன் கவலைப்படுற அப்படின்னு சொல்கிறதுக்குன்னே அவர் கிளம்பி வந்துட்டார். எவ்வளோ ஸ்பெஷலாக வந்திருக்காரு பாருங்கள். நூற்றி எட்டு சமாதிக்கு உடுத்தின அந்த வஸ்திரத்தை வஸ்திர ரூபத்தில் வந்திருக்காரு. அதுவே ஒரு ஸ்பெஷலான தருணம் தான், அதுக்கு மேலே எதுவும் தேவையில்லை. ஆனால் நீங்கள் என் வீட்டில் காட்சி கொடுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கொண்ட அந்த ஒரு வார்த்தைக்காக அந்த வஸ்திரத்திலேயே, அந்த வஸ்திர பேக்லேயே ஒரு உருவத்தை காட்டி அதில் காட்சி கொடுத்துருக்காரு, தீப ஒளியால் காட்சி கொடுத்துருக்காரு. அப்படின்னா எத்தனை எத்தனை அன்பும் அக்கறையும் அவருக்கு இருந்திருக்கணும் அந்த சகோதரி மேலே. அழாத, நான் இருக்கேன்ல அப்படின்னு சொல்கிற மாதிரி. ஸோ என்னை கேட்டால் பாபா வந்து இருக்கிறதுலையே ஒரு உண்மையான உறவு யாருன்னு கேட்டால் பாபா தான். நம்ம நினச்ச மாத்திரம் அந்த சகோதரி வந்து நீங்கள் இருக்கீங்களா, என் கூட இருக்கீங்களான்னு நினச்ச மாத்திரம், அழுது கண்ணீரோடு கேட்டால் மாத்திரமே ஷீரடியோடைய வஸ்திர ரூபத்தில் வீடு தேடி வந்திருக்காரு. வரணும்னு என்ன அவசியம் இருக்குது? நினச்ச மாத்திரம் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வர்றதுக்கு மனுஷங்க யாரும் தயாராக இல்லை. ஆனால் இறைவன் வருவான். மனிதர்கள் எப்போதுமே ஏமாற்றுவாங்க, ஆனால் இறைவன் ஏமாற்ற மாட்டான். இன்னொன்று, கடவுளுக்கு நடிக்கவே தெரியாதுங்க, உண்மையாக இருப்பார். கோவம்னா கோவம், நீ செஞ்சது தப்பு அப்படின்னு தட்டுன்னு தட தலை மேலே ஒரு கொட்டு வைப்பார்.
உடனே மன்னிச்சிருவார். ஆனால் மனிதர்கள் அப்படி இல்லை. மனிதர்கள் ஒவ்வொரு நேரமும் நம்மளை காயப்படுத்துகிறாங்க. நம்ம ஒரு மாய உலகத்தில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அந்த நிதர்சனமான உண்மையை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். போலியான உலகத்தில் வாழ்ந்தாலும் நிஜம் அப்படின்னு ஒன்று நம்ம கூட இருக்குது. அதை நம்ம உணரணும். அந்த நிஜம் யார் அப்படின்னா நம்ம பாபா தான். நிழல் போல் நம்ம கூடவே வருவார். சில சமயம் நமக்கு பின்னாடி மறைஞ்சிருப்பார், நம்ம கண்ணுக்கு தெரிய மாட்டார். ஆனால் நிஜமாவே நம்ம கூட இருப்பார். நிழலா நிஜமா அப்படின்னு பார்த்தா நிஜம்தான். அந்த நிஜம் நம்ம பாபா மட்டும்தான். மனிதர்கள் எத்தனை காயப்படுத்தினாலும் அதை பாபா கிட்ட விட்டுருங்க, ஒப்படைச்சிருங்க. எத்தனை பேர் எங்கன்ன சுற்றி இருந்தாலும் நிஜமான நீ எப்பயும் என் கூட இருக்கணும். இதை மட்டும் வேண்டி பாருங்க, உங்களுக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் ஆசீர்வாதமும் என்றைக்குமே பாபா நிறைச்சி தருவார் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு சொல்லிக்கிறேன். எப்படி இருந்துச்சு இந்த அழகான அற்புதம், இந்த கூஸ் பம்பான அற்புதம் அப்படின்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பக்தர்கள் கண்ணீர் வடித்தா பாபாவுக்கு மனசு தாங்காது அப்படிங்கிறது தான் உண்மை. வீடியோ முடியறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக வீடியோவை லைக் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் மிராக்கல்ஸையும் என்கிட்ட நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஓம் சாய்ராம்.